வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: வாய்ச்சண்டை போடுபவன் வளமிக்க வாழ்வுடையவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் நுண்ணிய வாக்குதன்னில் துவல் மாந்தி பவனம் நிற்கில் மண்ணில் மேல் எவர்களோடும் வழக்கிட்டு சண்டை செய்பவன். எண்ணிய கோபி ரெண்டில் இயல் சுபர் கூடி நின்றால் கண்ணிலில் வியாதி உள்ளான் கதித்திடும் தனத்தானாமே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இதனுடைய பொருள் என்னன்னா, ரெண்டாம் ஸ்தானத்தில் குளிகன் இருந்த வீட்டுக்குடையவன், அதாவது அவர் ஒரு நல்ல இடத்துல இல்லாமல் வேற இடத்துல போய் அமர்ந்து விட்டால் இவ்வுலகில் எல்லோரிடமும் வாதம் பண்ணி சர்ச்சை செய்து கொண்டிருப்பவனாக இருப்பான். செய்யுளின் பிற்பகுதி. இரண்டாம் ஸ்தானத்தில் சுபர்கள் பலர் கூடி நின்றால் கண்ணில் நோயுடையவன், ஆனால் மேலும் மேலும் பெருகுகின்ற செல்வம் படைத்தவன். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். இனி கிரகத்தன்மையை பார்க்குறோம். செய்யுளின் முற்பகுதி. ரெண்டாம் ஸ்தானத்தில் குளிகன், இந்த வீட்டுக்கு அதிபதியும் கெட்டு போயிடுறார். ஒரு கட்டம் அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான வேலைகளை செய்கிறதுன்ட்டு நாம் பலமுறை சொல்கிறோம். இந்த ரெண்டாம் இடம் வாக்கு, பேச்சு, இதெல்லாம் இந்த இடத்தின் சம்பந்தம் கெட்டு போயிடுது. அப்போ இந்த இடத்தின் சம்பந்தம் கெட்டு போகும்போது என்னன்னா, இவனுக்கே சம்பந்தம் இல்லைன்னா கூட அங்கே போய் ஏதாச்சும் வம்பிழுத்துட்டு வருவான். மேலும் வம்பிழுக்கிறதுக்குன்னே ஒரு சில இடத்துக்கு போவான். இவனை பார்த்தா ஒரு கூட்டமாக இருக்கிறவங்க கூட, கூட்டமானா இப்போ ஒரு கல்யாண இடம் அப்படின்னாக்கா இவன் என்ன பண்ண போகிறானோ தெரியல. இன்றைக்கி இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இறப்பு வீடுன்னு போயிட்டா அங்கே ஒரு சிலர் பண்ண அட்டகாசம் இருக்கே, டே அப்பா. அந்த பார்த்திங்கன்னா அந்த சுடுகாட்டு சம்பந்தப்பட்ட வேலையை செய்பவர்கள் அவங்களெல்லாம் கேவலப்படுத்தக்கூடாது. யார் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்து இருப்பா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயந்தான். அவங்களுக்கு ஏதோ நிலைமை அப்படின்னா கூட அவங்கள திட்டுறது, தண்ணி போட்டு வந்து அடித்தவங்க கூட இருக்காங்க. இப்போ இதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சிறந்த மயானத்துலலாம் இப்படி ஆளுங்களை அனுப்புனா அவங்கக்கிட்ட எந்த பேச்சுமே கொடுக்கக்கூடாது. பேச்சு கொடுத்தா அவங்க குறுக்க வந்துட்டால் மறுபடியும் யாரும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறதுனால தானே அதை சொல்லியிருப்பாங்க. அப்போ என்னென்னா இந்த மாதிரி இருந்தால் அப்படி தான் இருப்பான். அப்போ முன்ஜென்மத்திலும் இதே போல் செய்து செய்து பலர்களுடைய சாபம் வாங்கியிருப்பான். இவன் திருந்தவே மாட்டான், இப்படியே தான் இருப்பான், அவஸ்தைப்படுவான் அப்படின்ட்டு. இப்படி செய்கிறவன் அவஸ்தைக்கு உள்ளாயிடுறான். யாருக்கு வாய் கெடுதோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கலை தேடிக்கிறாங்க. இதை நிறையா பேர் பார்த்துக்கிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய சிக்கல் எத்தனையோ வகை வந்தாலும் அதில் வாய் கெட்டு போய் சிக்கல் வந்தவங்களும் நிறையா இருக்காங்க. அப்போ இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வார்த்தை சரியில்லைன்னா மனிதன் பலவீனம் அடைவான் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அமைதி கொள்ளுதல், பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானை நினைத்தல். பெரிய பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு ஈக்குவலாக வாழ்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ராமானுஜரை நினைக்கலாம், ஆதிசங்கரரை நினைக்கலாம். இதெல்லாம் 1000 ஆண்டு ஆயிடுது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சி பெரியவரை நினைக்கலாம், பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷியை நினைக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கிறவங்கள நினச்சி நல்ல வார்த்தை தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து காலை மாலை ஓம் நமோ நாராயணாவோ பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயவோ 108 தடவை சொன்னாக்கா இந்த மாறுதல் கிடைக்கும். மாறுதல் கிடைத்தாவே வாழ்க்கை வளம் பெறும். செயலின் பிற்பகுதி இதில் கிரகத்தன்மை என்னன்னா ரெண்டாம் இடம், அதுதான் பணம் சம்பந்தப்பட்ட இடம். இதில் பலர் சுபர்கள் கூடிட்டா கண்ணு அதுதான். ஆனால் பாருங்க, பெரிய பணக்காராக இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த கண்ணு ஒன்று முட்டை கண்ணாக இருக்கும், ஒன்று இந்த பக்கம் ஒரு கண்ணு சின்னதாக இருக்கும், அல்லது ஒரு கண்ணில் நிறையா பூளை பொங்கியே இருக்கும். ஆனால் செல்வந்தராக தான் இருப்பாங்க. அப்போ இதோடைய விஷயம் என்ன அப்படின்னாக்கா இதுவும் முன் ஜென்மத்தில் செஞ்சது தான். என்ன அப்படின்னா ஒரு பக்கம் தான தர்மம் நிறையா தான் பண்ணியிருக்காங்க, ஆனால் மாச்சரியத்தோடு பண்ணியிருக்காங்க. மாச்சரியத்தோடு பண்ணினது கண்ணுக்கு பலவீனம் அடிருச்சு. இவங்களால் பலன் பெற்றவங்க வாழ்ந்தன வாழ்த்து இந்த ஜென்மத்தில் இவங்களுக்கு பணக்காரராக இருக்க வைக்குது.
இருப்பினும் கூட கண் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்கள் அகழணும் அப்படின்னாலும் மதுரை மீனாட்சி தாயாரை கும்பிட்டா அகற்றி கொடுப்பாங்க. செல்வம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயம் பெருகணும்னாலும் ஸ்ரீரங்கநாதரை கும்பிட்டா பெருக்கி கொடுப்பாங்க. இதோட சேர்த்து குலதெய்வத்தை நல்லா கும்பிட்டு வந்தால் கண் சம்பந்தப்பட்டதை சரி பண்ணிக்கலாம், செல்வம் சம்பந்தப்பட்டதை பெருக்கிக் கொள்ளலாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரியில் உன்னை சுற்றி நடப்பவற்றை அமைதியாக கவனிக்க தொடங்கினாலேயே நீ எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். சரியே, மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.